பெருங்களத்தின் மஞ்சத்தில் விழுந்த விறல்வேல் கண் விழித்து பார்க்கும்போது அவனது கைகள் இரண்டும் பின்னால் ஒரு பெரும் மரச்சட்டத்தில் கட்டப்பட்டிருந்தன. கால்களும் தடித்த கயிறுகளால் அசையாவண்ணம் பிணைக்கப்பட்டு களத்தின் ஓரத்தில் கிடந்தான். எழ முயன்றான். கனமிகுந்த சிறு தூணில் கைகள் இரண்டும் பிணைக்கப்பட்டிருந்ததால் அவனால் நகர இயலவில்லை. விழிகளை உருட்டி தான் எங்கிருக்கிறேன் என அறிந்து கொள்ள முயன்றான். வானில் வெள்ளை மேகத்தில் நிலவொளி பட்டு வெள்ளை பஞ்சுகளைப் போன்று மிதந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து கொண்டு சிறிது நேரம் கிடந்தான். அந்த வெள்ளை பஞ்சுகளுக்கிடையில் அவனும் பயணிப்பதை போன்றே உணர்ந்தான். கண் விழித்து விட்டாலும் சிந்தனையில் தெளிவு இன்னும் பிறந்திருக்கவில்லை. ஆதலால் அரை மயக்கத்திலேயே நீண்ட நேரம் கிடந்தான். தான் எங்கிருக்கிறேன், எங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறேன், ஆண்ட்ரிமேடா அளித்த மலரை முகர்ந்த பிறகு என்ன நடந்தது என பலவாறு சிந்திக்க முயன்றான். மயங்கி பஞ்சனையில் விழுந்தது மட்டுமே அவனுக்கு நினைவில் வந்தது. வேறு எதுவுமே நினைவில் இல்லை. அவன் உணர்ந்த உடல் பலவீனத்திலிருந்து சில தினங்களாவது தான் உணவுண்ணாமல் மயக்க நிலையில் கடந்து கொண்டிருக்கிறேன் என உணர்ந்தான். எத்தனை தினங்கள் என்பதை அவனால் யூகிக்க இயலவில்லை. மீண்டும் அயர்ச்சி தோன்ற அவனது கண்கள் இரண்டும் தானாக மூடிக்கொண்டன. மீண்டும் உறக்கத்தில் ஆழ்ந்தான். உறக்கத்தில் அவனுக்கு பலவித கனவுகள் தோன்றின. நடு கடலில் தன்னந்தனியாக தத்தளிக்கையில் பல கடல் சுறாக்கள் விரட்டி உயிரோடு அவனது உடல் மாமிசத்தை பீத்து தின்பதைக் கண்டான். கனவுகளால் அலைக்கழிக்கப்பட்டான். அப்போது யாரோ கனவில் அவனது கண்ணீர் துளிகளை துடைத்துவிட்டு அவனுக்கு ஆதரவாக அவனது நெற்றியை வருடி கொடுத்தார்கள். அவனுக்கு அருகில் ஆண்ட்ரிமேடா நின்று கொண்டிருந்தாள். அவள் திரைச்சீலையை விலக்கி எதையோ சுட்டிக் காண்பித்தாள். அவளது மோகன விழிகள் இரண்டிலும் அப்போதும் காமம் பெருக்கெடுத்தது. அவளது விழிகளை பார்க்க இயலாத விறல்வேல் அவள் காட்டிய திசையை நோக்கினான். அங்கே கட்டிலில் இரு யவன பெண்களுடன் காணப்பட்டான். அழகிகளாக காணப்பட்ட இரு பெண்களும் அப்போது திடீரென்று பிசாசாக மாறி அவனது கழுத்தினை கவ்வி அவனது குருதியை குடிப்பதைக் கண்டவன் ஹிபாலாசுடன் செல்ல மறுத்து தனக்கு உதவியாக வந்தவனை காக்கக்கூட இயலாத அவல நிலையாய் எனக்கு என மனதினில் எண்ணியபடியே இம்ஹோடெப் என கண்விழித்து அலறினான். விரல்வேலின் தலைமாட்டில் அமர்ந்திருந்த இம்ஹோடெப், தலைவரே, எனக்கு எதுவும் ஆகவில்லை, நான் உயிரோடுதான் இருக்கிறேன், கவலை வேண்டாம் என பதறியபடியே கூறிக்கொண்டு அவனை தாங்கி பிடித்துக் கொண்டான். தனது மயக்கத்திலிருந்து விடுபட்ட விரல்வேல் சுய நினைவை அடைய சிறிது நேரம் ஆனது. இம்ஹோடெப், இரு பெண் பிசாசுகள் உன் கழுத்தை கடித்து குருதியை கடித்துக் கொள்வதை போன்று கண்டேன் நான். கனவு போல் இருக்கிறது, நலமாகத்தானே இருக்கிறாய் என பொறுமையுடன் வினவினான்.
ஆமாம் தலைவரே, நான் நலமாகத்தான் இருக்கிறேன். தாங்களும் நலமாகத்தான் இருக்கிறீர்கள். எழுந்திருக்க முயன்ற விரல்வேலால் நகரக்கூட இயலவில்லை. அப்போதுதான் அவனது கைகள் மற்றும் கால்கள் மரத்தூணில் கட்டப்பட்டிருப்பது அவனது நினைவிற்கு வந்தது. அதை கண்ட விரல்வேல், இம்ஹோடெப், ஆண்ட்ரிமேடா என்னை கொல்லவில்லையா? நான் உயிரோடுதான் இருக்கிறேனா என வினவினான். ஆம் தலைவரே, அவள் உங்களை கொல்லவில்லை. என்றவன் சிறிது நேரம் அமைதியாக காணப்பட்டான். அப்போது மரக்கலத்தின் துடுப்புகள் கடலில் துழாவும் ஓசையை கேட்டான். அதே நேரம் கலத்தின் பாயும் விரிக்கப்பட்டிருப்பதை கண்டவன், இம்ஹோடெப், நாம் எங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? எனது கை மற்றும் கால்கள் இரண்டும் எதற்காக பிணைக்கப்பட்டிருக்கின்றன? நான் எத்தனை நாட்களாக மயங்கி கிடக்கிறேன் என வினவினான். தலைவரே, நாம் இரு கிழமைகளாக கடலில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். களத்தின் காற்றும் சாதகமாக வீசுகிறது. துடுப்புகளும் வேகமாக இயக்கப்படுகின்றன. ஆதலால் ஒரு திங்கள் பயணிக்க வேண்டிய நாம் இரு கிழமைகளில் ஓபனை துறைமுகத்தை அடையப் போகிறோம். இன்னும் ஓரிரு நாட்களில் நாம் அதனை அடைந்து விடலாம் என ஆண்ட்ரிமேடாவின் தளபதி கருதுகிறார். ஆண்ட்ரிமேடாவின் தளபதி இங்கு இருக்கிறாரா என ஆச்சரியத்துடன் வினவினான் செங்குவீரன். ஆம் தலைவரே, அவருக்குத்தான் நீங்கள் தப்பிக்கா வண்ணம் உங்களை காத்து ஓப்பனே துறைமுகத்தில் சேர்ப்பிக்கும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆண்ட்ரிமேடாவின் கட்டளையா? அன்று நான் பஞ்சனையில் மயங்கிய பிறகு என்ன நடந்தது இம்ஹோடெப்? தாங்கள் மஞ்சத்தில் மயங்கிய பிறகு ஆண்ட்ரிமேடா என்னை வரவழைத்தாள். நான் வந்து பார்த்தபோது நீங்கள் நீங்கள் என்றபடியே தடுமாறினான் இம்ஹோடெப். நான் எப்படி இருந்தேன்? தொடர்ந்து கூறு இம்ஹோடெப், எதையும் மறைக்காதே. மஞ்சத்தில் நீங்கள் கிடக்க உங்களின் தலையை ஆண்ட்ரிமேடா தன் மடியினில் கிடத்தியிருந்தாள். உங்களின் தலையை வருடி கொண்டிருந்தாள். அவள் கண்ணீர் விட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தாள். நான் சில நாழிகை பொழுதுகள் இருவரையுமே பார்த்து கொண்டு அவளது அடுத்த கட்டளைக்காக காத்திருந்தேன். அப்போது அங்கு கொள்ளையர் தளபதியும் வந்து சேர்ந்தார். அவள் தனது கண்களை துடைத்துக் கொண்டு அவளது அதிகார பார்வையை அத்தளபதியின் மீது வீசியவள் அடுத்தடுத்து சில கட்டளைகளை விதித்தாள் என்றவன் மேற்கொண்டு எதையும் கூற இயலாமல் பதறினான். மேலே கூறு இம்ஹோடெப். தங்களை ஒப்பனை துறைமுகத்தில் சேர்த்துவிடச் சொல்லி கட்டளையிட்டாள். இம்ஹோடெப் கூறியதை கேட்ட விரல்வேல் சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தான். அவனிடம், தலைவரே, அவள் கூறிய சலுகையை தாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என சம்மதமில்லாமல் வினவினான். விரல்வேல் கோபத்துடன் இம்ஹோடெப்பை நோக்க, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆண்ட்ரிமேடாவுக்கு தாங்கள் பணியாததால் தான் அவள் இந்த கட்டளையை விதித்திருக்கிறாள். பணியாததால் மயங்கி விழுந்த என்னை அவள் கொன்று விடுவாள் என்றே எதிர்பார்த்தேன். ஆனால் அவள் என்னை உயிருடன் விட்டிருக்கிறாள். ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது இம்ஹோடெப். தலைவரே, இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. தங்களை உயிருடன் விட்டிருப்பதற்கு பதில் அவள் தங்களை கொன்றிருக்கலாம். என்ன கூறுகிறாய் இம்ஹோடெப்? ஆமாம் தலைவரே, உலகிலேயே மிகவும் கடுமையான பணி எது தெரியுமா? எது இம்ஹோடெப்? வாழ்நாள் முழுவதும் நரகத்தை அனுபவிப்பவர்கள் யார் தெரியுமா? யார் இம்ஹோடெப்? கிரேக்க அடிமைகள்.
இதை எதற்காக என்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறாய்? தங்களை ஆண்ட்ரிமேடா எதற்காக ஓபனே துறைமுகத்திற்காக அனுப்பியிருக்கிறாள் என தங்களால் யூகிக்க முடிகிறதா? விரல்வேலின் அறிவு அப்போது அவனுக்கு கை கொடுக்க மறுத்தது. என்னால் யூகிக்க முடியவில்லை இம்ஹோடெப். ஆண்ட்ரிமேடா என்னை விடுதலை செய்துவிட்டாளா? அருகில் இருக்கும் ஓபனே துறைமுகத்திற்குச் சென்று என்னை தமிழகம் அனுப்புவதற்குத்தானே அவள் ஏற்பாடு செய்திருக்கிறாள் என வினவினான் விரல்வேல். விரல்வேல் கூறியதை கேட்டதும் இம்ஹோடெப் அவனை பரிதாபத்துடனே பார்க்கலானான். அப்போது அவர்களின் உரையாடலில் குறுக்கிட்ட கொள்ளையர் தளபதி, வீரனே, உன்னை விடுவிக்கிறோம் என்றால் உனது கை மற்றும் கால் எதற்கு கட்டப்பட்டிருக்கிறது என்று சிந்தித்தாயா என வினவியவன் குரூரமாக சிரிக்கவும் செய்தான். தலைவரே, தங்களை ஓப்பனை துறைமுகத்தில் அடிமையாக விற்கச் சொல்லி ஆணையிட்டிருக்கிறார் ஆண்ட்ரிமேடா. கொள்ளையர் தளபதி அருகில் நின்றதும் மரியாதையுடன் சொற்களை உதிர்த்தான் இம்ஹோடெப். அவன் கூறியதை நம்ப இயலாதவனாய் ஆச்சரியத்துடனே இருவரையும் மாறி மாறி பார்த்தான் விரல்வேல். அவன் அப்படிப்பட்ட பதிலை எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆண்ட்ரிமேடா தனது கதையை கூறிய பிறகு அவள் மீது பெரும் மரியாதையும் பரிதாபமும் அவனிடம் தோன்றியிருந்தது. ஆனால் அவளது செயல் அவனை நிலைகுலையச் செய்திருந்தது. முதலில் ஹிபாலாஸ் தன்னை ஆண்ட்ரிமேடாவிடம் பெரும் செல்வத்திற்கு விற்றான். இப்போது ஆண்ட்ரிமேடா தன்னை விற்கப் போகிறாள். தனது வாழ்வு திடீரென்று இப்படிப்பட்ட அவல நிலைக்கு வந்து விட்டதே என்று பெரிதும் வருந்தினான் விரல்வேல். அவனது மனதில் ஆத்திரமும் கோபமும் இயலாமையும் பெருகிக் கொண்டிருந்தது. அப்போது கொள்ளையர் தளபதி, வீரனே, சில மணி நேரம் நீ என் தலைவியுடன் தங்கியிருந்தாலும் நீ அவரை கவர்ந்து விட்டாய். அவர் இந்த செயலுக்கு உன்னிடம் மன்னிப்பை கோரினார், மிகவும் வருந்தினார். அவர் வாழ்வில் சந்தித்த மாபெரும் வீரன் நீதான் என கூறச் சொன்னார். உன்னை சந்தித்ததில் அவருக்கு பெரும் மகிழ்ச்சி என்றும் தெரிவித்தார் என கூறிவிட்டு விரல்வேலின் பதில் என்னவாக இருக்கும் என்று அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்தான். நமது களம் இன்னும் 2 தினங்களில் ஒபனேவை அடைந்துவிடும். அதன் பிறகு நீ உன் எஞ்சிய வாழ்வை யவன தேசத்தில் அடிமையாகத்தான் கழிக்க வேண்டும். அங்கிருந்து தப்பித்து விடலாம் என கனவிலும் எண்ணி விடாதே. நீ என் தலைவிக்கு பணிந்திருக்க வேண்டும். உன் வாழ்வில் பெரும் தவறை நீ இழைத்து விட்டாய். அதற்கான பலனை நீ அடைந்தே தீர வேண்டும். உனக்கு துணைக்கு மந்திர சக்திகள் நிறைந்த உன் போர் வாளினையும் எங்களுடனே இருக்கச் சொல்லியும் என் தலைவர் அடிமையாகி நான் சுதந்திரத்தை கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. என் தலைவர் இருக்குமிடமே எனக்கு மகிழ்ச்சியான இடம் என கூறிவிட்ட இம்ஹோடெப்பையும் உன்னுடன் இருக்க வைத்திருக்கிறோம். அவனது விசுவாசமும் எனது தலைவியை கவர்ந்து விட்டது. இருவரையும் அடிமையாக்குவதில் எங்களுக்கு வருத்தம்தான், ஆனால் வேறு வழி இல்லை என கூறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான் கொள்ளையர் தலைவன். அபாயத்திலும் தன்னுடன் வந்திருக்கும் இம்ஹோடெப்பை நன்றி கலந்த பார்வையுடன் நோக்கினான் விரல்வேல். ஆனால் ஏற்கனவே அடிமையாக காலம் கழித்த இம்ஹோடெப் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை எண்ணி கலங்கியபடியே விரல்வேலை நோக்கினான்.